வணக்கம் எக்ஸ்ப்ளோரர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Explore Thamizhan. நான் உங்கள் ஜாக். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா porter ஓட்டுறாங்க, zomato தான் ஓட்ட போகிறேன். ஏன்னா போர்ட்டரில் வந்து நான் ப்ரைம் பார்ட்னராக கிடையாது. ப்ரைம் பார்ட்னராக இருக்கணும் அப்படின்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வச்சுருக்கணும். அதாவது ஒரு இருபது ஹவர் லாகின் பண்ணியிருக்கணும். லாகின் பண்ணியிருக்கணும் மீன்ஸ் ஆர்டர் ஓட்டியிருக்கணும் இருபது ஹவர். அதே மாதிரி வந்து ஆர்டர் கம்ப்ளீஷன் ஐம்பத்தஞ்சு சதவீதம் வச்சுருக்கணும். பட் வந்து நான் ஐம்பது ஹவர் பக்கத்தில் லாகின் பண்ணி ஆர்டர் ஓட்டியிருக்கேன். ஆனால் கம்ப்ளீஷன் வந்து வெறும் நாற்பத்தொரு சதவீதம் தாங்க வச்சுருந்தேன். அதனால் நம்மளுக்கு ப்ரைம் பார்ட்னரில் இருந்து தூக்கி விட்டாங்க. அதனால் ஆன் பண்ணி பார்த்தேன், ஆர்டரு வரல. ஒரு டூ ஹவர்ஸ் பக்கத்தில் porter ஆன் பண்ணி வச்சுருந்தேன், ஆர்டரே வரல. அத்தனைக்கு நான் மதுரை வயல் சைடு போய் ஆன் பண்ணியிருந்தேங்க, அப்படியுமே ஆர்டர் வரல. சரி, எதுக்கு ரிஸ்க்கு, எவ்வளோ நேரம் தான் இப்படி ஆன் பண்ணி இருக்கிறதுன்ட்டு zomato ஆன் பண்ணிட்டேன். zomato ஆன் பண்ணி எப்படி வருது என்னன்ட்டு பார்க்கலாங்க. அப்போது வீடியோக்குள்ளே போகலாங்களா?
நான்லாம் சென்னையிலலாம், சென்னையிலன்னு இல்லை, பொதுவாக zomato ஆர்டர்லாம் எடுத்தேனாவே நாற்பதுலேயே தாங்க போவேன். எப்போவாவது அறுபதில் போவேன். அது வந்து நல்ல ஸ்மூத்தான ரோடாக இருந்தால் மட்டும். ஏன்டா கொஞ்சமாக ஸ்பீடாக போனால் தானே டக்கு டக்குன்னு ஆர்டரை கொடுத்துட்டு அடுத்த ஆர்டர் பார்க்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கொண்டு போகிறேன்னு ஆர்ட்ரு அது வந்து ஸ்பாயில் ஆயிரும். கொஞ்சம் அறுபதுக்கு மேலே பண்ணணும்னு வச்சுக்கோங்க, உள்ளே இருக்க ஸ்பாயில் ஆகி கொட்டிடும். அப்புறம் அங்கே போய் கஸ்டமர்கிட்ட நாம தான் பேச்சு வாங்கி நம்மளோட கை காசை கொடுத்துட்டு வர்ற மாதிரி ஆகிரும். ஆல்ரெடி நான் நிறைய தடவை என்னோடய கை காசை போட்டு கொடுத்து வந்திருக்கேன், அறநூறு எழுநூறுன்னு. என்ன பண்ணுறது நேரம். அதனால் எப்பயுமே நாற்பதுல தான் போவேன் நான். ஸ்பீடெல்லாம் போகிறது கிடையாது. லேட்டானாலும் பரவாயில்ல, பொறுமையாக போய் கொடுத்து பொறுமையாக வரலாம். இந்த ஸ்பீடு பிரேக்கர் தாங்க பிரச்சனை, அது இருக்கதே தெரிய மாட்டேங்குது. இந்த ஸ்பீடு பிரேக்கரில் வந்து ஒயிட் கலரில் கோடு போட்டு விட்டா அது ஸ்பீடு பிரேக்கர்னு நம்ம கண் கண்ணுக்கு ஈஸியாக தெரியும். இவங்க போட மாட்றாங்கடா, அதனால ஸ்பீடு பிரேக்கர் இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. ஆல்ரெடி நான் இந்த ரோட்டில் வந்தனால எனக்கு இங்கே ஸ்பீடு பிரேக்கர் இருக்குன்னு தெரியும். இதே நான் புதுசாக வந்தால் தெரியாதா? அந்த ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்குறப்ப இந்த ஃபுட்டு ஸ்பாயில் ஆயிரும். என்னத்தை சொல்கிறது. அதே மாதிரி இப்போ வந்து முன்னாலாம் zomato அவ்வளோ பேர் இருப்பாங்க, கொய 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 கொயன்னு ஒரு ஹோட்டலில் போனால் அப்படி குமிஞ்சு கிடப்பாங்க. இப்போ ஜொமேட்டோக்காரங்களை பார்க்க முடியல. அதுக்கு என்ன காரணம்னா, நிறைய பேர் வந்து porter ஓட்ட போயிட்டாங்கங்க. முன்னாடி நான் இருந்த ஹாஸ்டல்லையே இப்போ எயிட்டி பர்சன்டேஜ் porter தான் ஓட்டுறாங்க. ஏதோ பத்து பாஞ்சு சதவீதம் தான் zomato ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா zomato ரொம்ப ஆர்டரு ஆர்டர்ஸ் லோவாயிருச்சு. அதுவும் இல்லாமல் அவன் இன்சென்டிவை குறைச்சி விட்டாங்கங்க. சொன்னேன்ல, முன்னாடி பத்து கிக்கு பார்த்து இருபத்தாறு ஆர்டர் பார்த்தாவே நானூறுரூவா இன்சென்டிவ் போடுவான், முந்நூற்றம்பது ரூபா போடுவான். ஆனால் இப்போ அவ்வளோலாம் தர்றதில்ல, ரொம்ப மட்டமாக கொடுத்துட்ருக்கான். இப்போ வந்து பத்து கிக்கு பார்த்து இருபத்தாறு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணால் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான் தர்றான். அப்படியே பாதிக்கு பாதி குறைச்சிட்டாங்க. எனக்கு அப்படியே வயிற்றுச்சலாக இருக்குது, என்னடா இப்படி பண்ணுறேன்னு. அதுவும் சண்டேலாம் வந்தால் பத்து கிக்கு பார்த்து இருபத்தாறு ஆர்டர் முடிச்சா ஆறுநூறுவா தருவான், ஐநூறுரூவா கொடுப்பான். இப்போ சண்டேவுமே அப்படியே தான் தர்றான். சண்டே எவ்வளோ தர்றாங்கிறீங்க? வெறும் முந்நூறுரூவா தான் தர்றான். இதுக்கு சாக்கு போக்கு எப்படின்னா, அதான் இன்னொரு ஆஃபர் இருக்குல்ல, பதினாலு கிக்கு முடிச்சு முப்பத்தி மூணு ஆர்டர் முடிச்சு ஐநூறுரூவான்னு அதை முடிங்குவான். அதெல்லாம் கண்டிப்பாக முடிக்க முடியாதுங்க. ஏன்னா ஆர்டர் வராதான்னு கேட்டிங்கன்னா போரூர் ஜோனில் ஆர்டர் வரும். பட் என்ன பிரச்சனைனா, ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் பதினேழு மணி நேரம் கண்டினியூஸாக ஓட்டணும். எப்படிங்க ஓட்ட முடியும்? ஆர்டர் பார்க்குறன்ற பேரில் ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ண நம்மளால முடியாதுங்க. நான் வந்து ஒரு நாளைக்கு பத்து கிக்கு ஓட்டிடுவேன். எனக்கு பத்து கிக்கு நீட்டாக இருக்கும், உடம்புக்கு ஒன்றும் ஆகாது, அலுப்பு தெரியாது. பன்னெண்டு கிக்கு அப்படின்னாவே லைட்டாக இடுப்புலாம் வலிக்கும். பதினாலு கிக்குன்னா சொல்லவே தேவையில்லைங்க, முதுகு குதிலாம் பயங்கரமாக வலிக்குங்க. அப்படி பதினாலு கிக்கு இப்போ நான் பார்க்குறேன் அப்படின்னா ஒரு ஏழ்நூறுவா போட்டால் கூட பரவாயில்ல, வெறும் ஐநூறுரூவா. அதெல்லாம் பழைய இன்சென்டிவ், நார்மலாக கொடுக்குற இன்சென்டிவ். அதை போய் போட்டுட்டு பார்க்க சொல்கிறாங்க பைத்தியக்காரன். என்னத்தை பண்ணுறது, அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஆனால் இதுக்கு swiggy எவ்வளவோ பரவாயில்லைங்க. swiggy லாம் கொஞ்சம் நீட்டானவன், அவன் எப்பவும் போலவே இன்சென்டிவ் வச்சுருக்கான். அவனுக்குலாம் டெய்லி இன்சென்டிவ் எழுநூறுவா, சண்டேலாம் வந்தால் தொள்ளாயிரரூவா போட்டிருக்கான். அதான் swiggy ஐடி என்கிட்ட இருக்குது. ஏன் swiggy இன்னும் ஓட்டாமல் இருக்குன்னா, அதில் ஃப்ளோட்டிங் கேஷ் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கையில் வச்சுருக்கேன். அதாவது திருப்பூரில் இருக்கப்ப எடுத்தது. சரி chennai வர காசு இல்லையே அப்படின்ட்டு ஃப்ளோட்டிங் கேஷை கட்டாமல் அப்படியே வச்சு இங்கே கொண்டு வந்துட்டேன். இப்போ லிமிட் வந்து அதில் ரெண்டாயிரரூவா இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் ஓட்டி விட்டு அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவாவை கழிச்சுடணுங்க. ஒரு நாள் ஓட்டி பார்க்கணும். ஓட்டி பார்த்துட்டு எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கிது, zomato வை விட அதிகமாக கிடைக்குதான்னு பார்க்கணும். zomato வை விட அதிகமாக கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், swiggy யை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவேன். பார்க்கலாம் என்ன ஆகுதுன்ட்டு. swiggy எந்த ஜோனுனா போரூர் ஜோன் தாங்க swiggy லையும் போட்டிருக்கேன். முன்னாடி அம்பத்தூர் ஜோன் போட்டிருந்தேன். எனக்கு அம்பத்தூர் ஜோன் மேலே நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அங்கே ரெஸ்டாரண்ட் ரொம்ப கம்மி. அதனால் டக்குன்னு அந்த ஜோனை ஓட்டி பார்க்காம போரூர் மாற்றி விட்டேன். அதுக்கேற்ற மாதிரி எங்கள் ரூமில் இருக்கவருமே வந்து சொன்னார், தம்பி அம்பத்தூர் ஜோன் மட்டும் ஓட்டாதப்பா அப்படின்னாரு. ஏனே அப்படின்னு, ஆர்டர் ரொம்ப ரொம்ப லோவாக இருக்குப்பா அப்படின்னாரு. ஏன்னா அவர் தான் சொன்னார் அதுக்கு முன்னாடி, இங்கே அம்பத்தூர் ஓட்டி பாருங்க, இங்கே ஆளே கிடையாது swiggy ஓட்ட, ஆர்டர்ஸ் நல்லா வரும் அப்படின்னாரு. நானும் என்ன சொல்கிறது, அதை நம்பலை, எனக்கு தெரியும், ஏன்னா ரெஸ்டாரண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு. அப்புறம் அவர் அம்பத்தூர் சேஞ்ச் பண்ணி அவர் ஓட்டி பார்த்துட்டு ஆர்டர் ரொம்ப கேவலமாக வருதுன்னு அவரே சொல்லிட்டாரு. நல்ல வேளை நான் மாற்றிட்டேன் போரூர்.
மாற்றிட்டேன்றதை விட அவன் அவன் மாற்றி விட்டான். நான் அப்போ தான் கால் பண்ணி சொன்னேன், நான் திருப்பூர் ஜோனில் இருக்கேன், எனக்கு வந்து chennai ஜோன் மாற்றணும் அப்படின்னு. என்ன சொன்னேன்னு கேட்டாங்க. அம்பத்தூர்னு சொன்னேன். சரின்னு அம்பத்தூர் மாற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சே நான் போய் போரூர் மாற்றுறதுக்கு ரிக்வஸ்ட் கொடுத்தேன். அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சேன், அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பரவாயில்லைங்க. இப்போது ஏன்டா போரூர் இவ்வளோ மட்டமாக சொல்கிற zomato, ஏன் இன்னும் மாற்றாமல் இருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஜோன் மாற்றினதுக்கப்புறம், போரூர் மாற்றினதுக்கப்புறம் திருப்பி நான் அண்ணா நகர் மாற்றுறதுக்கு இருபத்தி நாலு டேஸ் ஆகுங்க. அதனால தான் நான் இன்னும் மாற்றாமல் இருக்கேன். பார்த்தீங்கன்னா இதுவரையும் ஒரு பதினெட்டு டேஸ் பக்கத்தில் முடிஞ்சு போச்சு. இன்னும் நாலு நாளோ அஞ்சு நாளோ தான் இருக்குது மாற்றுறதுக்கு. அஞ்சு நாளுக்கு அப்புறம் எப்படியும் அண்ணா நகர் ஜோன் மாற்றிடுவேங்க. பரவாயில்ல, கார்காரர் ப்ராப்பராக இண்டிகேட்டர் போட்டு போகிறாரு. கார்காரங்க தாங்க இங்கே இண்டிகேட்டர் போகிறாங்க, மீதி யாரும் இண்டிகேட்டர்லாம் போகிறதில்ல. எங்கே அவ்வளோ பெரிய ட்ரக்கு போச்சு, அப்போ அந்த ட்ரக்கு இண்டிகேட்டர் போடாமல் வளையிறான். நான் இண்டிகேட்டர் போடுறத பற்றி பேசி பேசி எனக்கு தான் கடுப்பாகுது. இதுக்கு திருப்பூர் பரவாயில்ல போல, திருப்பூரில் கூட இண்டிகேட்டர் போட்டு தான் நிறைய பேர் வளையிறாங்க. அங்கே ஹெல்மெட் போட மாட்டாங்க, இங்கே எல்லாம் ஹெல்மெட் போடுறாங்க, ஆனால் இண்டிகேட்டர் போடுறதில்ல. ஹேண்ட் சிக்னலும் காட்டுறது கிடையாது. என்ன மெனு தெரியுமாங்க இப்போ கொண்டு போய்க்கிட்டு இருக்கேன், ஜப்பான் சிக்கன் கொண்டு போய்க்கிட்டு இருக்கேன். இதுவரையும் ஜப்பான் சிக்கன் ட்ரை பண்ணது கிடையாது, எனக்கே அதை வாங்கி ட்ரை பண்ணணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, நேற்று திங்கக்கிழமையா நேற்று வந்து படத்துக்கு போயிட்டேங்க. நேற்று வந்து நைட்டு தான் ஓட்டினேன், ஏழரை டு பத்தரை வரையும் zomato ஓட்டினேன். வெறும் மூணு மணி நேரம் தான் ஓட்டினேன். ஆனால் ஒரு நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வந்துருச்சுங்க அசால்ட்டாக. எனக்கே ஷாக்காக இருந்துச்சு, இது போரூரில் மூணு மணி நேரத்தில் ஐநூறுரூவா வந்துருச்சு அப்படின்னு. இன்சென்டிவோட வந்துச்சு, இன்சென்டிவ் எழுபது ரூபாவோட சேர்த்து வந்துச்சு. எனக்கே ச ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் ரெண்டு மணி வரையும் ஓட்டலான்னு வந்தேன். பட்டு பத்து மணிக்கு மேலே பனி அடிக்க ஆரம்பிச்சிருச்சா, அதனால நானே ரூம் போயிட்டேங்க. ஆனால் இன்றைக்கி விடக்கூடாது, இன்றைக்கி ரெண்டு மணி வரையும் ஓட்டணும்னு நினச்சேன். பட் என்னோடய மைண்டு அந்த மாதிரி மைண்ட் கிடையாது. அதனால் ஒரு மணி வரையும் பார்த்தா போதும் அப்படின்ட்டு ஒரு மணி வரையும் ஓட்ட போகிறேங்க. ஏன்டா நேற்று திங்கக்கிழமை சாயந்தரம் வந்து ஓட்டினேன், காலைல ஓட்டலன்னு கேட்டிங்கன்னா, காலையில் படத்துக்கு போயிட்டேன். என்ன படத்துக்கு அப்படின்னா, பிரதீப் ரங்கநாதன், அஸ்வத் மாரிமுத்து அவங்களோட படம் தாங்க டிராகன். போனேன், படம் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இது வரையும் காலேஜ்னா என்ன, படிப்புனா என்னன்ட்டு தமிழ் சினிமாவில் ரொம்ப மட்டமாக தான் காட்டிகிட்டு இருந்தான். படிப்புலாம் ஒன்றும் முக்கியம் கிடையாது அப்படி இப்படின்ட்டு. ஏன் டான் படம் கூட அதானே வச்சுருந்தாங்க, படிப்புலாம் ஒன்றும் முக்கியம் கிடையாதுடா, உனக்குள்ளே இருக்க தனித்திறமை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படிலாம் கிடையாது. உனக்குள்ளே இருக்க தனித்திறமை முக்கியம், ஆனால் படிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். படிப்புங்கிறது உனக்கு பேசிக்கு. மிஸ்கின் சொல்லியிருப்பார்ல, ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த மாதிரி உனக்கு படிப்புங்கிறது பேசிக்கு. உன்னோட படிப்பு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அதுக்கப்புறம் உன்னோட தனித்திறமையை வச்சு நீ முன்னேறி போக முடியும். அதை விட்டுட்டு நீ படிப்பில் ஜீரோவாக இருந்துட்டு தனித்திறமையை வச்சு நீ முன்னேற முடியும் அப்படின்னா அதெல்லாம் நடக்காது. நான் அந்த மாதிரி தான் அந்த நானுன்னு இல்லை, நிறைய பேர் அது டானோட பாகம் ரெண்டு தான். வழக்கமான ஹீரோ எப்படி படிப்புலலாம் ஒன்றும் கிடையாது, தனித்திறமை தான் முக்கியம், நீ படிக்க தேவை கிடையாது, நீ படிக்காமல் காலேஜில் ஜாலியாக சுற்று, ஆனால் நீ கிளைமேக்ஸில் வாழ்க்கையை ஜெயிச்சிடலான்னு லூசு மாதிரி காட்டுவாங்களோ அந்த மாதிரி தான் இந்த படமும் இருக்குன்னு நினச்சி மீம்ஸ் எல்லாம் அடித்து தாறுமாறாக ஓட விட்டாங்க. அந்த டேரக்டர் நொந்து போயிட்டார் அஸ்வத் மாரிமுத்து. ஆனால் படத்தை பார்த்த ஃபஸ்ட்டு ஷோலையே எல்லாருமே மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணே நீங்கள் சொன்னதானே ரைட்டு, படம் சூப்பராக இருந்துச்சு, நாங்கள் தெரியாமல் டான் டூன்னு நினச்சி அடிச்சிட்டோம், அந்த படத்துக்கு இந்த படத்துக்கு ஏணி வச்சா கூட எட்டாது அப்படின்ட்டு போட்டு பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவருமே சந்தோஷமாயிட்டாரு. உண்மையில தரமான படங்க, தரமான படம், ரியாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி சக்ஸஸ்னா என்னன்னு காட்டினாங்க. நான் கூட என்ன நினச்சேன்னா, லைஃப்பில் சக்ஸஸ்னா என்னென்னா ஒரு அமௌண்ட்டை சம்பாரித்து நீ லக்ஸரிஸாக வாழ்கிறது தான் சக்ஸஸ்ன்னு காட்டுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அப்படி காட்டியிருந்தா நான் அதில் உடன்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் அவங்க அப்படி காட்டலை. எது சக்ஸஸ்னால், உனக்கு உன் மனசு வந்து உன் மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி நீ நேர் வழியில் போனாவே அது சக்ஸஸ் தான்னு கரெக்டாக காட்டியிருந்தாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதாங்க கரெக்டு. சக்ஸஸ்ங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி மாறும். எனக்கு வந்து சக்ஸஸ்ங்கிறது ஒரு மாதிரி இருக்கும். என்னோடய சக்ஸஸ் எப்படின்னா, எனக்கு வந்து ஒரு சின்ன வீடு, அதை சுற்றி ஒரு தோட்டம், அதில் வந்து நாய்க்குட்டி, என்னடா தெரி படத்தில் வருமே அதை சொல்லிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் நான். அந்த மாதிரி எனக்கு எப்போ லைஃப் மாறுதோ அது எனக்கு சக்ஸஸ். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சக்ஸஸ் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு போனால் சக்ஸஸ்ன்னு வச்சுருப்பாங்க, அது அவங்களுக்கு சக்ஸஸ்ஸு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுங்க சக்ஸஸ்ங்கிறது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அதான் அவங்களோட சக்ஸஸ், அவங்களுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதை விட்டுப்புட்டு ஸ்டாண்டர்டாக இவ்வளோ பணம் சம்பாதிக்கணும், இவ்வளோ காசு சம்பாதிக்கணும், இது சம்பாதிச்சா சக்ஸஸ்ன்றதெல்லாம் மூட நம்பிக்கை தான், அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. உன் மனசுக்கு ஏற்ற மாதிரி சந்தோஷமாக நீ உன் லைஃப்பை நீ அமைச்சுக்கிட்டாவே அது சக்ஸஸ் தான். சரி விடுங்க, போட்டு ரொம்ப மாதிரி நான் அறுக்க விரும்பலை, இதோட விட்டுறேன். இன்னும் லொக்கேஷனுக்கு எத்தனை கிலோமீட்டர்ஸ்னால் ரெண்டு கிலோமீட்டர் தாங்க. வந்துட்டோம், பூந்தமல்லி வந்துட்டோம்.
போய் டக்கு டக்குன்னு கொடுத்துட்டு அடுத்த ஆர்டர் பார்க்க வேண்டியதுதான். டீ குடிக்கலாம்னு தோணுது. பட் இதில் என்ன சத்திய சோதனைனா, இப்போ தான் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஒரு டீயை குடித்தேன். அதனால் குடிக்க வேணான் இருக்கேன். வயிறு வேறு பசிக்குதுங்க. ஏதாவது நல்ல ஹோட்டல் இருந்தால் பார்சல் வாங்கிக்கலான்னு இருக்கேன் ஃபுட்டை. பார்க்கலாம் இந்நேரத்துக்கு என்ன கிடைக்கும். பிரியாணி இல்லாட்டி சிக்கன் ரைஸு ரெண்டில் ஏதாவது கிடச்சா வாங்கிட்டு போக வேண்டியதுதான். இதான் இருக்குது. கொடுத்துட்டு வாரப்போ வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு உள்ள ஆர்டர் இருக்குது, நம்ம போய் ஆர்டர் கொடுத்துட்டு வாரப்போ வாங்குவோம். ஏன்னா ஆர்டர் பண்ணிட்டா அவங்க பசியோடு காத்திருப்பாங்க. அதனால் நம்ம அவங்களுக்கு வெயிட் பண்ண வெயிட் பண்ண வைக்கக்கூடாது. டிலே இல்லாமல் போய் கொடுத்துடணும். கொடுத்துட்டு அடுத்து டீ குடிக்கிறதா இருந்தால் என்ன, சாப்பிட்றதா இருந்தால் என்ன, என்ன வேணால் பண்ணலாம். போய் ஆர்டரை ஃபஸ்ட்டு கொடுப்போம். ஆர்டரை வச்சுக்கிட்டு விளாடக்கூடாது. இதில் என்ன தெரியுமா காமெடி, நாம் இவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக போகிறோம். பட்டு ஒரு சில கஸ்டமர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் இருக்காது. ஏன்டா அப்படி பேசுகிறேன்னா, ஆமாங்க, ஆர்டர் போட்டு அவங்க பேசாட்டு ஆர்டர் வருதா இல்லையானா ட்ராக் பண்ண மாட்டாங்க. ட்ராக் பண்ணலாம் தேவையில்லைங்க. இப்போ நான் போய் அங்கே லொக்கேஷனை ரீச் பண்ணிட்டேன்னா ரீச்டு லொக்கேஷன் ஒரு ஆப்ஷனை கொடுப்பேன். அதை கொடுத்த உடனே அவங்களுக்கு மெசேஜ் போயிடும், டெலிவரி பாய் வந்து லொக்கேஷன் வந்துட்டாங்கன்ட்டு. அதை கூட பார்க்காம நிறைய பேர் அப்படியே அலட்சியமாக டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. டிவி பார்த்தா கூட பரவாயில்ல, நான் கால் பண்ணுறப்ப உடனே எடுத்துருவாங்க. நிறைய பேர் தூங்கிடுவாங்க அங்கே. ஆமாடா லேட் நைட்டு அப்புறம் தூங்க தானே செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா அப்புறம் எதுக்கு ஆர்டர் பண்ணணும்? சரி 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 நீ பார்த்து போ, நான் போய் ஆர்டர் கொடுத்து வரேன். இந்த விளாக் பண்ணிட்டு இருக்கேன் வீடியோ. லொக்கேஷன் வந்துட்டோங்க. அண்ணன் ஃபோன் பண்ணார், என்னடா சாப்பாடு வாங்கி வைக்கவா வேணாமான்னு கேட்டார். வாங்கி வைனே அப்படின்னு. நானே வாங்கலான்னு பார்த்து அவரே வாங்கி வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு. என்ன தெரியுமா அங்கே பிரச்சனை, லேட் நைட்லாம் லேட் நைட் சாப்பிடவே கூடாதுங்க. ஆனால் எங்களோட வேலை அந்த மாதிரி, நாங்கள் லேட் நைட் தான் சாப்பிட முடியும். இந்த ஏழு டு பத்து தான் பீக்கு, அந்த டைம் ஓட்டி ஆகணும். நான் சாப்பிட்ற டைம் கேஷுவலாக வந்து யூஸ்வலாக நான் சாப்பிட்ற டைம் ஒரு எட்டு டு ஒம்போதுக்குள்ளே சாப்பிடுவேன். இந்த வேலைக்கு வந்ததுலேருந்து அப்படி சாப்பிட முடியாதா? சாப்பிட்டா பன்னெண்டு மணி. எங்கள் திருப்பூரில் சாப்பிட்டா பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுவேன். இங்கே சாப்பிட்டா ரெண்டு மணி மூணு மணிக்கு சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஆனால் அப்படி சாப்பிடவே கூடாது. அப்படி பன்னெண்டு மணிக்கு மேலே சாப்பிட்றது ஹெல்த்தியான விஷயம் கிடையாது, ரொம்ப ரொம்ப அன்ஹெல்த்தியான விஷயம். பட் வேறு வழி இல்லை, வயிறு பசிக்க ஆரம்பிச்சிடும்ல, அதனால நாங்கள் சாப்பிட்றோங்க. அப்படி யாரும் சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்டு பழகாதீங்க. பன்னெண்டு மணிக்கு மேலே சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அது அன்ஹெல்த்தியான ஒரு விஷயம், ரொம்ப கெட்ட விஷயம். லொக்கேஷன் வந்துட்டோம். இந்த இடத்துல ஆல்ரெடி ஃபுட்டு கொடுத்துருக்கேங்க நான்.
என்ன வருமா? என்ன இருக்குண்ணா, வருமானு பார்க்கலாண்ணா.
இதில் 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 ப்ரோ, இதில்
வருதாண்ணா? பிரச்சனை கொடுங்க, நெளிஞ்சா நெளிஞ்சிட போதுண்ணா விசாத்து வந்துருமாண்ணா? தேங்க்ஸ்ண்ணே.
Thanks bro.
சும்மா விளாக் பண்ணிகிட்டு இருக்கேண்ணே. பரவாயில்லங்க, திருப்பி தேங்க்ஸ்லாம் சொல்கிறாங்க. இந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு சிலர் மட்டும்தான் thanks சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய பாக்கெட் பேலன்ஸில் ஆயிரத்தி முந்நூறுரூவா இருக்கிறது. எனக்கு அமௌண்ட்டு தேவை, அதனால் வித்ட்ரா பண்ண போகிறேங்க. ஒரு ஆயிரரூவா வித்ட்ரா பண்ண போகிறேன். ஏன்னா பெட்ரோல் இருக்குது, சாப்பாடு இதெல்லாம் இருக்குல்ல, பண்ணியாச்சு. zomato swiggy யில் வந்து டெய்லியும் வித்ட்ரா பண்ணிக்கலாங்க, அதனால பொழப்பு ஓடுது. சில ஆப்லலாம் வித்ட்ராலாம் பண்ண முடியாது, வீக்லி தான் சேல்ரி ஏறும். எனக்கு தெரிஞ்சு ஜெப்டோ, பிளிங்கிட்டு இப்படிலாம் அப்படி தான் நினைக்கிறேன். நம்மளோட காசை வச்சு சமாளிச்சுக்கணும். அது ஏறுறப்ப வந்து ஏறும், அதாவது வீக்லி ஒரு ஒரு தடவை ஏறும். பார்த்தீங்களா, இங்கெல்லாம் வீடை பூட்டி வைக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ அன்சேஃப்டு ஏரியா. அதாவது நான் நசரத்பேட்டை சொல்ல, chennai முழுக்கவே அப்படி தான், எல்லாருமே வீடை பூட்டி தான் வச்சுருப்பாங்க. அந்தளவுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனால் இதே கிராமத்து சைடு பார்த்தீங்கன்னா வீடை திறந்து போட்டு தான் நாங்கள்லாம் தூங்குவோம். வீடை திறந்து போட்டு ஜாலியாக, ஏன்னா எல்லாமே தெரிஞ்சவங்க. புது ஆள் வந்து உள்ளே வந்தாவே போதும், யார் என்னன்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல, அதனால அது பிரச்சனை கிடையாது. ஆனால் சிட்டி அப்படியே டோட்டல் சேஞ்சு. சிட்டியில் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பேச மாட்டாங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷன். என்ன பண்ணுறது?
காய்ஸ், தரமான சம்பவங்க, தரமான சம்பவம். நேற்று வந்து நான் zomato vlog பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஒரு மணி நேரத்துக்கு குறையாம தாங்க வீடியோ பண்ணியிருந்தேன். ஒன்றரை மணி நேரமாவது வீடியோ இருக்கும். இப்போது காலையில் வீடியோ எடிட் பண்ணலான்னு கேமராவில் இருந்து ஃபோனுக்கு டவுன்லோட் பண்ணுறேன். வெறும் முப்பது நிமிஷம் தான் இருக்குது. ரெண்டே ரெண்டு ஃபுட்டேஜ் தாங்க இருக்குது. மொத்தத்துக்கு நான் ஒரு நாலு ஃபுட்டேஜோ அஞ்சு ஃபுட்டேஜோ எடுத்து வச்சுருந்தேன். வெறும் ரெண்டு ஃபுட்டேஜ் தான் இருக்குது. எனக்கு பார்த்த உடனே கடுப்பாகி போச்சு. நேற்று உசுரை கொடுத்து பிளா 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 பிளான்னு உளறிட்டு வந்தேன். அது எல்லாமே வீணாக போச்சுங்க. சரி, அதை விட்றா. நேற்று எவ்வளோ கடா பார்த்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நேற்று நான் பார்த்த டைமிங்கை சொல்கிறேன், எவ்வளோ நேரம் லாகின் பண்ணி ஓட்டினேன்னு. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு லாகின் பண்ணி அஞ்சு மணி வரையும் ஓட்டினேன். அதில் ஒரு நாலு கிக்கு. அப்புறம் சாயந்தரம் ஏழு மணிக்கு லாகின் பண்ணி நைட்டு ஒரு மணி வரையும் வச்சுருந்தேன். இதில் ஒரு நாலு கிக்கு. மொத்தம் எட்டு கிக்கு கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். இருபத்தி மூணு ஆர்டர்ஸ் பார்த்துருந்தேன். எட்டு கிக்கு கம்ப்ளீட் பண்ணி இருபத்தி ரெண்டு ஆர்டர்ஸ் பார்த்தா இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா இன்சென்டிவ் போட்டிருந்தேன். அதை அடித்தாச்சுங்க.
இதில் என்ன தெரியுமா காமெடி, ஃபஸ்ட் இன்சென்டிவ் வெறும் இரநூறுவா. ஆனால் நான் ஓட்டிகிட்டு இருக்கப்போ நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா போட்டிருந்தான். டக்குன்னு அதை இரநூறுவாவை மாற்றிட்டான். நான் செகண்ட் இன்சென்டிவ் அடிச்சதுக்கப்புறம் போய் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட் இன்சென்டிவ் இரநூறுவாவாம். செகண்ட் இன்சென்டிவ்க்கும் ஃபஸ்ட் இன்சென்டிவ்க்கும் வெறும் இருபத்தஞ்சி ரூபா தான் டிஃப்ரெண்ட்டு. மூணாவது இன்சென்டிவ் வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு, அதுக்கு மட்டும் ஐம்பது ரூபா டிஃப்ரெண்ட்டு. பேசாமல் ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்திருக்கலாம் போலங்க, மண்டை காஞ்சிருச்சு. மொத்தம் இருபத்தி மூணு ஆர்டர்ஸ் பார்த்து செகண்ட் இன்சென்டிவ் இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா அடித்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோங்க. இதில் வந்து பெட்ரோல் எக்ஸ்பென்சஸ்ங்கிறது இரநூத்தம்பது ரூபா ஆகியிருக்குங்க, அவ்வளோதான் ஆயிருக்கும். ஏன்டா பெட்ரோல் எக்ஸ்பென்சஸ் எல்லா வண்டியிலும் சொல்ல மாட்டேன்னா, என் வண்டியில் ஸ்பீடாக மீட்ரு ஓடாது. ஒன்றா தானேங்க இத்தனை கிலோமீட்டர்ஸ் ஓட்டியிருக்கேன், இவ்வளோ செலவுன்னு நான் சொல்ல முடியும் எக்ஸாக்டாக. அதனால தான் சொல்கிறது கிடையாதுங்க, வேறு ஒன்றும் இல்லை. சரிங்க, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டட்டா, பை பை, ஓட்டா.